வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் நைட்டு தான் விலாக் எடுத்தேன். மத்தியானமே பிரியாணி செய்கிற விலாக் போடலான்ட்டு இருந்தேன். என்னால் போட முடியல. அவசர வேலையாக கொஞ்சம் வெளியே போக வேண்டியதாக போச்சு. அதனால் பார்த்திங்கன்னா பிரியாணி நான் சீக்கிரமாக செஞ்சுட்டு கிளம்பிட்டேன். இப்போ பாருங்கள், பிரியாணி நல்லா அந்த மசாலாலாம் ஊறி நல்ல பிரியாணி டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. பாதி சிக்கன் பிரியாணி பாதி சிக்கன் கிரேவியாக பண்ணிட்டேன். ரெண்டுமே சூப்பராக சிக்கனெல்லாம் நல்லா வந்து நல்லா இருந்தது. ஆனால் என்னங்க, வழக்கத்தை விட கொஞ்சம் காரம் அதிகமாக போயிடுச்சு. பிரியாணி காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனாலுமே நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் அதிகமாக போச்சு. வாங்க, மணி இப்போ 8 ஆச்சு. நான் வந்து சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் டேஸ்ட் பண்ணுறேன். மத்தியானத்தை விட இப்போ கொஞ்சம் நல்லாவே சூப்பராக இருக்குது. ரொம்ப நேரம் ஆனனால சாப்பாட்டில் எல்லாமே அந்த மசாலாலாம் பிடிச்சி சூப்பராக இருக்குது. மறக்காமல் இந்த பிரியாணியும் உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி லஞ்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.